ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீமான் சத்தியமூர்த்தி ஐயாவிடம் ஒரு சிறிய உரையாடல். ஐயா, உங்களை பற்றிய ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்கள். முதலாவதாக அடியேன் ஸ்ரீமான் சத்தியமூர்த்தி. அடியேன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தென்னங்குடி என்ற கிராமத்தில் வசித்து வருகிறேன். கற்பக களிரே கணபதியே, உயர் கற்பனை கடந்த கணபதியே, கரிமுக வதனே கற்பகமே, உன் சொல்லடி தருவாய் கற்பகமே. மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை முதலிலே வணங்கி என்னுடைய இந்த முதல் பதிவை வெளியிடுகிறேன். இந்த சேனலில் இப்போ பார்க்கக்கூடியவர்களும் சரி, இதற்கு முன்னால் இருந்தாலும் சரி, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐயா, தோஷங்களுக்கு ஜோதிடர்கள் பல வகையான பரிகாரங்கள் கூறுவது சாத்தியமா?
பரிகாரம் உண்மையா அப்படிங்கிறது உங்கள் கேள்வி. பரிகாரம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நான் உங்களுக்கு கேட்குறேன், அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் அந்த ஜோ jothidam அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி பரிகாரம் உண்மையா, இதுதான் கேள்வி. இதற்கு விளக்கம் வேண்டும், எல்லாருக்கும் புரியணும் இல்லையா? உங்கள் குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாஸில் முப்பதுலேருந்து நாற்பதுலேருந்து ஐம்பது இப்படியெல்லாம் படிக்கிறாங்க. எதற்காக எல்லா குழந்தையும் வந்து படிக்க மாட்டேங்கிறாங்க? அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து குழந்தைங்க மட்டும்தான் படிப்பாங்க. சரி, இந்த படிக்காத குழந்தைங்கள்லாம் அந்த ப்ரைவேட் ஸ்கூல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எந்த குழந்தைக்கு எது வீக்னஸாக இருக்குது, அதை எப்படி டெவலப் பண்ணணும் அப்படின்னு யோசிப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி டியூஷன் எடுப்பாங்க. எடுத்து மற்ற குழந்தைங்க எடுக்கக்கூடிய அந்த ஆவரேஜ் மார்க் அளவுக்கு அவங்க கொண்டு போயிடுவாங்க. நல்லா படிக்கக்கூடிய குழந்தைங்க எடுக்கக்கூடிய மார்க் அளவுக்கு படிக்காத குழந்தையும் கொண்டு போவாங்க. அப்போ இதில் என்ன பரிகாரம் அப்படின்னா, அந்த குழந்தை எது வீக்காக இருக்குது, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொ பார்த்து அதுக்கு பரிகாரம் தான் அவங்க பண்ணுறாங்க. அந்த டியூஷன் அப்படிங்கிறது பரிகாரம், அதில் எந்த மாற்றமும் கிடையாதுல்ல உங்களுக்கு. அதே போல் என்ன பரிகாரம், அதாவது மாங்கல்ய தோஷமாக இருக்கட்டும், அல்லது ராகு கேது தோஷமாக இருக்கட்டும், புத்திர தோஷமாக இருக்கட்டும், அப்போ இதுக்கு பரிகாரம் செஞ்சால் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக பரிகாரம் என்பது உண்மையே. ஏன்னா நீங்கள் முதல்ல டிசைட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு குழந்தைக்காக இருக்கட்டும், ஒரு தொழில் கற்றுக்க கொடுக்க போகிறோம், ஒருத்தருக்கு தொழில் தெரியலை, அப்போ என்ன பண்ணுவீங்க? அவங்களுக்கு அவங்களுக்கு பரிகாரம் என்ன? அவங்களுக்கு நல்ல தெளிவாக சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுத்தா வந்துடும். ஒரு சிலருக்கு பத்து நாளில் கற்றுக்குவான், ஒரு சிலர் பத்து மாதத்தில் கற்றுக்குவான். அதுதான் வித்தியாசம். இது அதுக்காக காலகட்டங்கள் கொஞ்சம் நீடிக்குமே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அதுபோல் பரிகாரம் என்பது நூற்றுக்கு நூறு சதமானம் உண்மையே. சில பரிகாரங்கள் இப்போ ராகு உங்களுக்கு வந்து லக்கணத்திலேயே ராகு இருக்குது அல்லது கேது இருக்குது, இதுக்குள்ள எல்லா கிரகமும் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அது காலசர்ப்ப தோஷம், காலசர்ப்ப யோகம், இதெல்லாம் வந்து மாற்ற முடியாது. தோஷம் எப்பொழுதுமே இருக்கும். அதுக்கு பரிகாரம் என்னென்ன, சேர்ந்து வாழக்கூடியவர்களுக்கும் தோஷம் இருக்க வேண்டும், வேற ஒன்றும் கிடையாது. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெண்டிக்காய் வாங்க போகிறீங்க, ஒரு பக்கம் ஒரு கிலோ கல் வச்சுருப்பாங்க, இன்னொரு பக்கம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் அந்த என்ன பொருள் வாங்குறீங்களோ அது, இது ரெண்டும் சமமாக இருந்துச்சு அப்படின்னா வாங்குறவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், கொடுக்குறவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். இதில் ஒரு பக்கம் இந்த கல் வந்து கீழே போய் வைக்கிற பொருள் வந்து மேலே போச்சுன்னா என்ன வேதனைப்படுவீங்க, ஆதங்கப்படுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெண்டைக்காய் ரொம்ப அள்ளி வச்சு அப்படியே கல் மேலே போய் இது பார்த்தீங்கன்னா தராசு அவங்க வாங்கக்கூடிய பொருளை அதிகமாக கொடுத்தா கொடுக்குறவங்களுக்கும் மனவேதனை ஆகும். ஆக இந்த மாதிரி தோஷத்தை தோஷம் உள்ளவருக்கு தோஷம், செவ்வாய் தோஷமாக இருந்தால் செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தை சேர்க்க வேண்டும், ராகு கேது தோஷம் இருந்தால் அந்த தோஷம் இருக்கக்கூடியவர்களை சேர்க்க வேண்டும், அவ்வளவுதான். மற்றபடி வந்து பரிகாரம் அதற்கு இதுதான் பரிகாரம். எது பரிகாரம்? தோஷம் உள்ள ஜாதகத்தை சோ தோஷமாக சேர்க்கிறது தான் பரிகாரம், வேற ஒன்றும் இல்லை. பெரும்பாலும் பிரச்சனை இல்லை அல்லோலப்படுவது யார் அப்படின்னா தோஷமே இருக்காது, அந்த ஜாதகத்தை சேர்த்துருவாங்க. சொந்தமாக இருக்கும், இல்லை பொண்ணு பார்க்க முடியாது, இல்லை பொண்ணு வீட்டுக்காரங்க பார்த்தீங்கன்னா வசதியாக இருப்பாங்க. ஆமாம், ஒரு பக்கம் மாப்பிள்ளை வீடு நல்லா இருக்கும், பொண்ணுக்கும் தோஷம் இருக்கும், இதை சேர்த்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னடைவு வரும். நிறைய ஜாதகங்கள் அந்த மாதிரிலாம் பார்த்துட்ருக்கோம். தயவு செய்து பரிகாரம் உண்மையே, அதுக்கு தகுந்த மாதிரி செய்யணும். இப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப பசியாக இருக்கார், ஆமாம், அவருக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் அவருக்கு சாப்பாடு கொடுக்குறோம் வாங்க அப்படின்னா அவர் பசி அடங்காது. ஆமாம், சாதாரணமாக சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா சும்மா பழைய சோறை போட்டிங்கனாலே அவர் பசி, அதுதான் அவருக்கு பரிகாரம், வேற ஒன்றும் கிடையாது. நான் வந்து வாங்க சாண்ட்விச் வாங்கி தரேன், அது வாங்கி தரேன், இது வாங்கி தரேன், பீஸா வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னால் அவர் பசி, அது அந்த பசிக்கு தகுந்த உணவு அளித்தால் அது பரிகாரம். அதே போல ஜாதகத்தின் எந்த மாதிரி தோஷம் இருக்கோ அதுக்கு தகுந்த பரிகாரம், அவ்வளவுதான். ஆக மொத்தத்தில் பரிகாரம் என்பது உண்மையே.
ஐயா, உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா என்ன பண்ணணும்?
ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு கேட்குறீங்க. ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கணும். ஒன்று, உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், அதை மெசேஜ் பண்ணுங்கள், பலன் சொல்லப்படும்.
உங்கள் பொன்னான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கியதற்கு மிக்க நன்றி.
நன்றி. நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நீங்கள் உங்கள் சேனலில் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவுகள்லாம் போடுறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் வந்து இந்த சிறிய வயதில் இவ்வளவு நுணுக்கமான கேள்விகளை தாங்கள் கேட்டமைக்கு மிக்க நன்றி. இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார்.